அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தினி. ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் இருக்குது ருசிகொண்டா கடற்கரை. அங்கு ஜெகன்மோகன் ரெட்டியால கட்டப்பட்ட ஆடம்பர பங்களாவோட புகைப்படங்களை தான் தெலுங்கு தேசம் கட்சி தற்போது பகிர்ந்திருக்காங்க. 500 கோடியில கட்டப்பட்ட அந்த பங்களா தான் தற்போது ஆந்திராவில் டாக் ஆஃப் the டவுனா இருக்கு. அப்படி அந்த மாளிகைக்குள்ள என்ன இருக்கு, எதற்காக அதை கட்டியிருக்காரு ஜெகன், இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். ஜெகன்மோகன் ரெட்டி தனது ஆட்சியில ஆந்திராவுக்கு கர்னூல், அமராவதி, விசாகப்பட்டினம் ஆகிய 3 தலைநகரங்களை அறிவிச்சாரு. ஆந்திராவோட முதன்மையான தலைநகராக விசாகப்பட்டினத்தை அறிவித்த ஜெகன்மோகன் ரெட்டி அங்கு ருஷிகொண்டா ஹில்ஸ்ல ஒரு சொகுசு மாளிகையை கட்டியிருக்காரு. இந்த நிலையில தான் கடந்த ஞாயிற்றுக்கிழமை தெலுங்கு தேசம் எம்எல்ஏ கண்டா ஸ்ரீனிவாசராவ் அந்த மாளிகைக்கு உள்ளூர் தலைவர்களை எல்லாம் கூட்டிட்டு நேரடியா பார்வையிடுறதுக்காக போயிருந்திருக்காரு. உள்ள போனவங்களுக்கு பல அதிர்ச்சிகள், சர்ப்ரைஸ் எல்லாம் வந்து கிடைச்சிருக்கு. பளிங்கு மாளிகைன்னு சொல்லுவாங்கல்ல, அது இதுதான். தென்னிந்தியாவிலேயே இப்படி ஒரு அரண்மனையே கிடையாதாம். ராஜா மஹால் அப்படிங்கிற பெயர்ல 9.8 ஏக்கர்ல 7 பிளாக்குகளோடு கட்டப்பட்டிருக்கு. மலை உச்சியிலிருந்து கடற்கரையை பார்க்கும்போது அப்படி ரம்மியமா தெரியக்கூடிய வகையில அந்த ரகசிய பங்களா கட்டப்பட்டிருக்கு. அந்த மாளிகையில இருக்கக்கூடிய பெரும்பாலான பொருட்கள் பார்த்தீங்கன்னா வெளிநாடுகள்ல இருந்து இறக்குமதி செய்யப்பட்டது தானா. எந்த அளவுக்கு அந்த மாளிகை பிரம்மாண்டமானது அப்படின்னா, அங்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பாத்ரூம் டப்பு கூட கிட்டத்தட்ட 25 லட்சம் ரூபாய் செலவு செய்து கட்டப்பட்டிருக்கு. 12 பெட்ரூம்ஸ் அதுல இருக்கு. கிட்டத்தட்ட 1,41,433 ஸ்கொயர் ஃபீட்ல அதை கட்டியிருக்காங்க. மொத்தம் 7 மாளிகைகள் அங்கு கட்டப்பட்டிருக்கான். Vengi A, Vengi B, Kalinga, Gajapati, Vijayanagara A, Vijayanagara B, Vijayanagara C, இதுதான் அதற்கான பெயர்கள். 452 கோடிக்கு எஸ்டிமேட் போடப்பட்டு 407 கோடி செலவு பண்ணியிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய சில பாத்ரூம் சைஸ் கூட பார்த்தீங்கன்னா 480 ஸ்கொயர் ஃபீட்டுக்கும் அதிகமாக இருக்கான். மாளிகை முழுவதுமே இத்தாலியன் மார்பிள் மற்றும் டைல்ஸ் கொண்டுதான் கட்டியிருக்காங்க. அந்த மாளிகையில கலிங்கா பிளாக்ல அதனுடைய ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல 2 லட்சம் ரூபாய் மதிப்பு இருக்கிற சாண்ட்லியர் வைக்கப்பட்டிருக்கு. அங்க போடப்பட்டிருக்கக்கூடிய அந்த விலை மதிப்புள்ள மார்பிள்ஸ் கூட அந்த சாண்ட்லியருக்கு மேட்சா தான் போட்டிருக்காங்களாம். தனியா ஒரு பெரிய 200 பேர் அமரக்கூடிய ஹோம் தியேட்டரும் அங்கு இருக்கு. இதுவே கஜபதி மற்றும் வெஞ்சி பிளாக் இருக்கு இல்லையா, அங்கு வெவ்வேறு விதமான வசதிகளோட ஆடம்பரமா அந்த மாளிகையை கட்டியிருக்காங்க. மாளிகையின் உட்புறமா டெக்கரேட் பண்றதுக்கு மட்டும் கிட்டத்தட்ட 33 கோடி ரூபாய், இது போக லேண்ட்ஸ்கேப்பிங்க்கு தனியா 50 கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கு. பாத்ரூம் உள்ளிட்ட அனைத்து இடங்களிலுமே ஒட்டு மொத்தமா சென்ட்ரலைஸ்டு ஏசி வசதி செய்யப்பட்டிருக்கு. கடலை பார்த்த மாதிரி டைனிங் ஹால், அனைத்து பாத்ரூம்களிலும் பார்த்தீங்கன்னா ஸ்பா வசதின்னு சகல வசதிகளும் இருக்கு. கெஸ்ட் ரூம், ரெஸ்டாரண்ட்ஸ், Villa suite, spa, fitness centre, indoor games, அதுக்கப்புறமா கான்ஃபரன்ஸ் ஹால்னு அங்கே இருக்கக்கூடிய வசதிகள் எக்கச்சக்கமாக இருக்கு. 7 பிளாக்குகளில் ஒன்றில் மட்டும்தான் முதலமைச்சர் அலுவலகம் செயல்படும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருந்தது. ஜெகன்மோகன் மீண்டும் ஆட்சிக்கு வருவார் அப்படிங்கிற நம்பிக்கையோட ஜெகன் அரசு அந்த அரண்மனை பங்களா வளாகத்தை வந்து கட்டிட்டு இருந்தாங்க. ரெண்டாவது முறையா ஆட்சிக்கு வந்ததும் அவர் அங்கதான் தங்குவாரு, அங்கிருந்தே தன்னுடைய அலுவலக வேலைகளை எல்லாம் செய்வார் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்பட்டது. இந்த மாளிகை கட்ட தொடங்கினதுல இருந்தே பிரச்சனைகள் எக்கச்சக்கம். மலைகள் மற்றும் கடலோரத்துல எதுக்கு இவ்வளவு பிரம்மாண்ட மாளிகை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் பலருமே எதிர்த்தாங்க. அதற்கப்புறமா எதிர்கட்சியினரும் இது பற்றி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. பலரும் இது தொடர்பான தகவல்களை RTI மூலமா பெறவும் முயற்சி பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் இந்த மாளிகை தொடர்பான தகவல்கள் முற்றிலும் ரகசியமாகவே தான் இதுவரைக்கும் வைக்கப்பட்டிருந்திருக்கு. யாருக்குமே உள்ள போறதுக்கு அங்க அனுமதி கிடையாது. அப்படி உள்ள போறதுக்காக முயற்சி பண்ணினவங்களும் கூட கைது செய்யப்பட்டிருக்காங்க. அரசு பயன்பாட்டுக்காகத்தான் ஒரு கட்டிடம் கட்டப்படுது அப்படிங்கும்போது ஏன் இந்த அளவுக்கு ரகசியமா அது வந்து நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பலரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் ஜெகன்மோகன் அரசாங்கத்துக்கிட்ட இருந்து இதற்கு எந்த ஒரு பதிலுமே கிடையாது. மாளிகைக்கான வேலைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருந்தது. ஜெகனுடைய அரசு இல்லம் அப்படின்னுட்டு வெளிப்படையா அங்க யாருமே சொல்லல. ஆனா அதிகாரிகள் ஆடம்பரமான ஒரு சுற்றுலா விடுதியா தான் அதை வந்து கட்ட முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனாலும் ஜெகன்மோகனுடைய அலுவலக வேலைகளுக்காகவும், அதாவது கேம்ப் ஆஃபீஸ், அது போக அவர் தங்குறதுக்காகத்தான் அதை கட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெளிவா தெரிஞ்சிருக்கு. அவர் ஆட்சியில் இருந்த போது பாதுகாப்பு காரணங்களுக்காக யாருமே அந்த பங்களாவுக்குள்ள செல்ல அனுமதிக்கப்படவே இல்லை. கடந்த 2021ஆம் ஆண்டு ஆந்திராவோட டூரிசம் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் தான் சுற்றுலாத்துறையை வந்து மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திட்டத்தையே முன்னெடுத்தாங்க. ஏற்கனவே அந்த ருஷிகொண்டாவில் இயங்கிட்டு இருந்த ஆடம்பரமான ஹரிதா ரெசார்ட்டை அதை இடிச்சிட்டு தான் இந்த மாளிகையையே கட்டியிருக்காங்க. 95 கோடி ரூபாய் போட்டு ஏற்கனவே இருந்த அந்த ரெசார்ட்டை வந்து இடிச்சு தள்ளிட்டு அது போக ஒரு 500 கோடி ரூபாய் போட்டு தற்போது அந்த மாளிகையை எழுப்பியிருக்காங்க. இதுக்காகவே பாதி மலையையே வெட்டி எடுத்திருக்காங்க. தற்போது தெலுங்கு தேசம் கட்சி ஆட்சிக்கு வந்துள்ள நிலையில ருஷிகொண்டா அரண்மனை குறித்து ஒரு பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. அந்த மாநில அரசு மாறியுள்ள நிலையில அந்த பங்களா குறித்த ரகசியங்கள் தற்போது வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. தெலுங்கு தேசம் கட்சி தன்னுடைய எக்ஸ் வலைதளத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த ருஷிகொண்டா அரண்மனை தான் நாட்டிலேயே ரொம்ப சொகுசான ஒரு அரண்மனை. மக்களுடைய வரி பணமான 500 கோடியில jagan mohan reddy இதை கட்டியிருக்காரு. இதற்கு யார் அனுமதி கொடுத்தாங்க? இது பத்தி விரிவான விசாரணை கண்டிப்பா நடத்தப்பட வேண்டும்னு மக்கள் தற்போது கேட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த அரண்மனையை ஜெகன்மோகன் கட்டினதுனாலதான் மக்கள் அவர் வந்து தற்போது தோற்கடிச்சிருக்காங்க. விசாகப்பட்டினத்துல ஒரு மலையை முற்றிலுமாகவே அவர் வந்து ஆக்கிரமிச்சிருக்காரு. அதற்கான அனைத்து முயற்சிகளையும் வந்து அவர் மேற்கொண்டிருக்காரு. 500 கோடியும் மக்களோட வரி பணம். ஜெகன்மோகன் ரெட்டியோட மனைவியின் விருப்பத்துக்காக கடற்கரையை பார்த்த மாதிரி வடகிழக்கு பகுதியில, அதுவும் அரசு கருவூலத்திலிருந்து 500 கோடி ரூபாயை எடுத்து இந்த மாளிகையை வந்து கட்டியிருக்காரு. ஏழைகள் ஏழைகளாகவும் பிச்சைக்காரர்களாகவும் இருக்க வேண்டும் அப்படின்னு அவர் நினைச்சிருக்காரு. அவருடைய மனைவி கேட்டுக்கொண்டதன் காரணமாக அனைத்து விதிகளையும் மீறி நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் செலவு பண்ணி இப்படி ஒரு மாளிகையை கட்டி வீணடிச்சிட்டாரு. மாளிகை முழுவதும் இத்தாலியன் மார்பிள் மற்றும் டைல்ஸ் தான் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த இத்தாலியன் மார்பிள்ஸோடைய ஒரு அடி விலையில ஒரு சிறிய அளவிலான அப்பார்ட்மெண்ட்டை நடுத்தர வர்க்கத்தினர் வாங்கக்கூடிய அளவுக்கு விலை மதிப்பு கொண்டது. அரண்மனையில பயன்படுத்தக்கூடிய பொருட்களை தான் இந்த மாளிகையிலும் பயன்படுத்தியிருக்காங்க. பிரஜாவேதிகா அப்படிங்கிற பெயர்ல இந்த கட்டிடத்தை கட்டியிருக்காங்க. இந்த கட்டிடத்துக்கு கொடுக்கப்பட்ட அனுமதிகள் என்ன அப்படிங்கிறதையும் அது ஏன் கொடுத்தாங்க அப்படிங்கிறதையும் கண்டிப்பா விசாரிக்கணும். எல்லா விதிகளையும் மீறி பல நூறு கோடிகளை செலவு பண்ணி தான் இந்த கட்டிடத்தை கட்டியிருக்காங்க. இதை பற்றி முழுமையாக விசாரணை நடத்தப்படணும். இந்த கட்டிடத்தை என்ன செய்யறது அப்படிங்கிறதுக்கான விசாரணையும் செய்யப்பட வேண்டும்னு தெலுங்கு தேசம் கட்சி இவ்வளவு பெரிய பதிவை தங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல பதிவிட்டிருக்காங்க. இது பற்றி ஜெகன்மோகன் ரெட்டி இதுவரைக்கும் எதுவுமே பேசல. அதே நேரத்துல ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த அந்த மாநில முன்னாள் தொழில்துறை அமைச்சர் ஜி அமர்நாத் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது பற்றி ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. ஆந்திர மாநில மக்களை தெலுங்கு தேசம் கட்சி தற்போது தவறா வழிநடத்திக்கிட்டு இருக்கு. வருங்காலத்துல விசாகப்பட்டினத்துக்கு ஆளுநர், குடியரசுத் தலைவர் அவங்கெல்லாம் இல்லாம முக்கிய பிரதிநிதிகள் எல்லாம் வந்தாங்கன்னா இந்த மாளிகையை தான் பயன்படுத்த போறாங்க. இது பற்றி தெலுங்கு தேசம் கட்சி கொஞ்சமாவது யோசிக்கணும். அதை விட்டுட்டு இதை ஜெகன்மோகன் ரெட்டியோட வீடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ருஷிகொண்டாவில் இருக்கக்கூடிய கட்டடங்கள் அனைத்துமே அரசுக்கு சொந்தமானதுதான், தனிநபருக்கானது கிடையாது. விசாகப்பட்டினத்தை தலைநகராக்கக்கூடிய எண்ணத்துலதான் இந்த கட்டடமே வந்து கட்டப்பட்டுச்சு. இது அரசு கட்டடங்கள் தான் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும். யோசிச்சு பாருங்க, விசாகப்பட்டினத்துக்கு பிரதமரோ ஜனாதிபதியோ ஆளுநரோ வந்தாங்க அப்படின்னா அவங்கள எந்த கட்டடத்துல தங்க வைப்பீங்க? அவங்க தங்குறதுக்கு ஏதாவது கட்டடங்கள் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காரு. இதுக்கு தெலுங்கு தேசம் கட்சியும் பாத்தீங்கன்னா பதிலடி கொடுத்திருக்கு. பிரதமர் ஜனாதிபதி தான் வந்து தங்க போறாங்க, அவங்களுக்காக தான் இந்த கட்டடம் கட்டப்படுது அப்படின்னா எதுக்காக முள்வேலி போட்டு நீங்க அந்த கட்டடத்தை கட்டிட்டு இருக்கீங்க? மக்களிடமிருந்து எதற்காக இந்த மாளிகையை மறைச்சு வச்சீங்க? இவை சுற்றுலா கட்டடங்கள் அப்படின்னு நீங்க இப்ப சொல்றீங்க. இதுவே பிரதமர் ஜனாதிபதி தங்குறதுக்கான மாளிகை அப்படின்னா அங்கு ஜெகன்மோகன் ரெட்டியோட உறவினர்கள் மற்றும் அவருடைய மனைவி எல்லாம் எதுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க? இந்த இடம் 9.9 ஏக்கர் பரப்பளவு கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லி தெலுங்கு தேசம் கட்சி மறுபடியும் பதிலடி கொடுத்திருக்காங்க. ஆக இந்த பிரச்சனை பூதாகரமாகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஜெகன்மோகனுடைய சிஎம் கேம்ப் ஆபீஸா தான் அது இருக்கும் அப்படின்னுட்டும் அவர் அங்கு தங்கி வேலைகளை செய்வார்னு சொல்லப்பட்டது. இப்ப என்னடானா பிரதமர் ஜனாதிபதி உள்ளிட்டோர் தங்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிளேட்டையே மாற்றியிருக்காங்க. அரசியலுக்காக இந்த மாளிகை விஷயத்துல அரசியல் கட்சிகள் மாறி மாறி குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. இருந்தாலும் 500 கோடி ரூபாயில ஒரு ஆடம்பர மாளிகை சில நபர்கள் சில நாட்கள் மட்டுமே வந்து தங்குறதுக்கு அப்படின்னா ஓவரா தான் இருக்கு. பெரிய ஆட்கள் அதிகாரிகள் வந்து தங்குறதுக்கு அப்படின்னாலும் கூட ஏற்கனவே இருந்த ரெசார்ட்டை அப்படியே வச்சுக்கிட்டு பாதுகாப்பு அம்சங்களை மட்டுமே அதிகப்படுத்தி இருந்தாங்கன்னா அதற்கான வசதிகளை மேற்கொண்டிருந்தாலே போதுமானது. அதை விட்டுட்டு 500 கோடி எல்லாம் நம்ம பணம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இதை கேட்டு வயிற்றுல அடிச்சிட்டு இருக்காங்க மக்கள். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.